அனைவருக்கும் வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மாநிலம் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ். ஹிமாச்சல பிரதேசத்தில் மொத்தம் உள்ள நாடாளுமன்ற தொகுதிகள் 4. சென்ற முறை 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி 69.11% வாக்குகளை பெற்று 4க்கு 4ஐயும் ஜெயிச்சாங்க. மோடியுடைய அலை மிக அதிகமாக வீசக்கூடிய ஒரு மாநிலமாக ஹிமாச்சல பிரதேசம் இருக்கிறதுனால 2024 அதே விஷயந்தான் ரிப்பீட் ஆகும். 70% வாக்குகளை பெற்று பிஜேபி 4க்கு 4 தொகுதியில் உறுதியாக வெல்லும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இதில் போட்டி நேரடியாக பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் தான். காங்கிரஸ் 30% கீழே வாக்குகளை வாங்கி ஒரு தொகுதி கூட வெல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இந்த கணிப்பு கண்டிப்பாக கரெக்டாக வரும் அப்படிங்கிறத என்னுடைய நம்பிக்கை. இது சரியாக வருதா தப்பாக வருதாங்கிறத ஜூன் 4ஆம் தேதி நம்ம பார்க்கலாம்.